Hey guys, welcome to my channel. Yes, இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு நம்பிக்கையான நியூஸ் தான். 100% இது ஒரு நம்பிக்கையான நியூஸ். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல் இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்கிறதுக்கு அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கிறாங்க. அது எப்போலேருந்து தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மாதம் 8ஆம் மாதம் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து இலங்கையில் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அப்படி வாகனங்கள் இறக்குமதி செய்ய போகிறாங்கன்னு சொன்னால் யாருக்கு ஃபஸ்ட்டு அனுமதி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து துறை சம்பந்தமான வாகனங்களை அவங்களுக்கு இறக்குமதி செய்கிறதுக்காக அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அதுவும் இந்த மாதம் 8ஆம் மாதம் தொடக்கத்தில். பார்க்க போனீங்கன்னு சொன்னால், சுமார் 4-5 வருஷமாக இலங்கையில் புதிய வாகனங்கள் இறக்குமதி இல்லாமல் இருந்தது. ஆனால் ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி சுற்றுலாத்துறைக்காக கொஞ்சம் வாகனங்கள், இந்த KDH வாகனங்களை இறக்குமதி செஞ்சாங்க. அதுபோல் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், திருப்ப 8ஆம் மாதத்துலேருந்து வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து துறைக்கு சம்பந்தமான அவங்களுக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்கிறது சம்பந்தமாக அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. ஓகே ப்ரோ, அதெல்லாம் ஓகே. நமக்கு ஒரு பர்சனலாக தனியாருக்கு தேவையான வாகனங்களை எப்போ இறக்குமதி செய்யலாம், அதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்களான்னு கேட்டிங்கன்னு சொன்னால், எஸ், அது 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் அல்லது ஒரு 6 மாதம், அந்த 6 மாத கேப்பில் அல்ல தொடக்கத்தில் 2025ஆம் ஆண்டு, அதாவது அடுத்த வருஷம் தனியாருக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்கிறதுக்கான அனுமதியை கொடுக்க தீர்மானிச்சிருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஜஸ்ட்டு சொல்லப்போனால் ஒரு 8 மாதம் போடுங்களேன், ஒரு 8 மாதத்தில் மீண்டும் தனியாருக்கு பர்சனலாக யார் யாருக்கு வாகனம் போகணுமோ அவங்க வாகனங்களை எடுக்கலாம், அதுக்கான அனுமதியை கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாகவே சொல்லப்போனால் இது இலங்கையில் இருக்கிற மக்களுக்கு அல்ல வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் இலங்கையில் வாகனம் புதுசாக எடுக்கணும்னு நினச்சிருக்கிற ஆட்களுக்கு உண்மையாக ஒரு சந்தோஷமான நியூஸ் தான். என்ன சொல்ல, சுமார் 4-5 வருஷமாக இலங்கையில் புது வாகனம் என்ற ஒன்றே இல்லாமல் இருந்தது. அப்படி இருக்கும்போது நமக்கு மீண்டும் பர்சனல் நம்ம தேவைக்காக கார், வேன், பைக்ஸ் பிராண்ட் நியூவாக இறக்கணும்னு சொல்லி எல்லாருக்குமே ஆசை இருக்குது இலங்கையை பொறுத்தவரையும். அவங்களுக்காக அடுத்த வருஷம் கட்டாயம் அனுமதி கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் காலம் தான் வெயிட் பண்ணிங்கன்னு சொன்னால் புதிய வாகனங்களை நீங்கள் ஓடலாம். அவசரமாக வேணும், அவசரமாக ஒரு வாகனம் வேணும்னு சொன்னால் நீங்கள் பாவிச்ச வாகனங்கள் எடுத்து ஓடுங்க, அது உங்களோட ஒப்பீனியன். பட் இது நியூஸ் 100% ஒரு நம்பிக்கையான நியூஸ் என்றால நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். வெயிட் பண்ணிங்கன்னு சொன்னால் அடுத்த வருஷம் புதிய வாகனங்கள் வரும். ஆனால் மீண்டும் புதிய வாகனங்கள் வரும்போது சும்மா 4 வருஷம் 5 வருஷத்துக்கு முதல் இருந்த ப்ரைஸ் தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா 100% அப்படி இருக்க சான்ஸே இல்லை. என்ன சொன்னால் 4-5 வருஷத்துக்கு முதல் இருந்த பொருட்கள்கிட்ட விலையாக இப்போ இருக்குது இல்லை. அப்படி இருக்கும்போது இலங்கையை பொறுத்தவரையும் இந்த வாகனங்களுக்கான வரி எக்கச்சக்கமான வரி, அதற்காக அப்போ திருப்ப வாகனங்கள் புதுசாக வரும்போது கட்டாயம் வேறு லெவல் ப்ரைஸில் இருக்கும். ஆனால் பிராண்ட் நியூ என்ன விலை கொடுத்தும் பிராண்ட் நியூ ஒரு கெத்து, ஒரு சந்தோஷம். பிராண்ட் நியூ நம்ம தான் ஃபஸ்ட்டு ஓடணும்னு இருக்கிறவங்களுக்கு வெயிட் பண்ணிங்கன்னா சுமார் 8-9 மாதத்தில், 9 மாதம் கூட கூட்டிகிட்டு ஒரு 7-8 மாதத்தில் பிராண்ட் நியூவாக வாகனங்கள் வரும். எனிவே ஹாப்பி, எனக்கும் ஹாப்பி. ஏன்னா பிராண்ட் நியூ வந்து நம்மளும் தொடர்ந்து வீடியோஸ் போடலாம் தானே.
வெயிட் பண்ணி இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் நீங்கள் பிராண்ட் நியூவான வாகனங்கள் எடுக்கணும். அதில் பாவிச்ச வாகனம் தான் எடுக்கணும் வந்து அவசரமாக இருக்கிறவங்க நீங்கள் பாவிச்ச வாகனங்களை எடுக்கலாம். ஆனால் இது முழுக்க முழுக்க நம்பிக்கையான நியூஸ். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா இருக்கா லைக் பண்ணுங்கள்.